ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வன்ல அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் நந்தினியும் பழுவேட்டரையரும் இப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. பழுவேட்டரையர்கிட்ட நந்தினி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஆதித்த கரிகாலனுக்கு நான் பாடம் கற்பிக்காமல் நான் இங்கேருந்து வரமாட்டேன், நீங்கள் மட்டும் தஞ்சாவூருக்கு போங்க அப்படின்னு சொன்னால். இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, ஆதித்த கரிகாலன் அங்கே அரண்மனையில் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு இப்போ வேட்டையாட போகணும், என் கூட யார் வரா அப்படின்னு கேட்குறான். ஆனால் வேட்டையாடுறதுக்கு இப்போ போ போக முடியுமா என்னன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதித்த கரிகாலன் வந்து இப்போ ரொம்ப கோபமாக இருக்கிறான், ஒரு வெறியாக இருக்கிறான். வேட்டையாட போகணும், மிருகங்களை வந்து வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மற்றவங்கெல்லாம் யோசிச்சுட்டே இருக்காங்க, நீங்கள் எல்லாம் வரீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். அதனால எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. யார்? ஆதித்த கரிகாலன், அதுக்கப்புறம் பார்த்திபேந்திர பல்லவன், வந்தியத்தேவன், அதுக்கப்புறம் கந்தன்மாறன் எல்லாரும். அங்கே வீரநாராயண ஏரிக்கிட்ட ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க எல்லாரும். அங்கே மிருகங்கள் நிறைய இருக்குது. ஆதித்த கரிகாலன் அதை பார்த்து குறி வைக்கிறான். அப்படி குறி வைக்கும் போது பார்த்தா வில்வித்தையில் ஆதித்த கரிகாலன் அவன் வந்து வில் வித்தை ப பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால அவன் வந்து இது வருமா, நமக்கு வில்வித்தை வருமா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு வந்து குறி வைக்கிறான். ஆனால் அங்கே புலி, சிறுத்தை எல்லாரையும் எல்லாத்தையும் வந்து வேட்டையாடுறான், வெறித்தனமாக வேட்டையாடுறான். நான் ஒரு புலி என்ன பண்ணுதுன்னா, ஆதித்த கரிகாலனை வந்து அவன் மேலே பாய வருது. அப்போ கந்தன்மாறன் என்ன பண்ணுறான்னா, ஆதித்த கரிகாலனை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து வேலை குறி வச்சு புலி மேலே குறி வச்சு அப்படி அதை வந்து கொல்ல போகிறான். ஆனால் ஆதித்த கரிகாலன் என்ன கந்தன்மாறா, என்ன நீ கொல்ல பார்க்குறியா அப்படின்ட்டு அவன் வந்து ரொம்ப கோபமாக கேட்குறான். இப்படி கேட்கும்போது பார்த்தா அந்த கந்தன்மாறனுக்கு ரொம்ப பயமாயிடுது. அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஆதித்த கரிகாலன் பயங்கரமாக அவனை வந்து பிடிச்சி திட்டுறான். அப்படி திட்டும் போது என்ன சொல்றதுன்னு தெரியல அவனுக்கு. அதனால அவன் ஆதித்த கரிகாலனை விட்டு தள்ளி கொஞ்சம் பின்னால க பார்த்திபேந்திர பல்லவன் கிட்ட வந்து சேர்ந்துடுறான். பார்த்திபேந்திர பல்லவனும் கந்தன்மாறனை சமாதானப்படுத்துறான். அப்படி சமாதானப்படுத்திட்டு, இங்கே பாரு, நம்ம இளவரசர் வேற ஏதோ ஒரு கோபத்துல இருக்காரு, ராஜ்ய விஷயம் இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை வந்து ரெண்டா பிரிக்கிற விஷயம், அதுவும் இல்லாமல் தனக்குரிய ராஜ்யத்தை வந்து ரெண்டா பிரிக்கணும்னு அவர்கிட்டயே சொல்லும் போது அவருக்கு கோபம் இருக்குமா இருக்காதா? அவர் வந்து கோபத்தை வேட்டையில காமிக்கிறாருன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, ஒன்று என் மேலேயோ இல்லைன்னா உன் மேலேயோ காமிச்சா நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கந்தன்மாறனை பார்த்திபேந்திர பல்லவன் வந்து சமாதானப்படுத்துறான். அப்படி சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது பார்த்தா வந்தியத்தேவன் வந்து அங்கே ஆதித்த கரிகாலன் கிட்ட போகிறான். ஆதித்த கரிகாலன் அப்படி அம்பை வச்சு குறி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம வந்தியத்தேவன் வந்து வில்வித்தையில அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அவனுக்கு வில்வித்தையெல்லாம் தெரியாது. அவன் வந்து கையில் வேலை மட்டும்தான் எடுத்துட்டு வந்திருக்கான். அதனால வந்து வேலை வச்சு பார்த்து குறி பார்த்து எதையாவது வேட்டையாடணும்னு பார்க்குறான். அப்போ பார்த்தா அந்த இடத்துல ஒரு சத்தம் கேட்குது. புதருக்கு பின்னால் ஏதோ சத்தம் கேட்குது. என்னடா சத்தம் அப்படின்னு பார்க்கும்போது கந்தன்மாறன் சொல்கிறான், ஐயோ ஐயா, இது வந்து காட்டுப்பன்றி வந்து வருது, கா காட்டுப்பன்றி ரொம்ப மோசமானது, அதை வேட்டையாடுறது சுலபமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறான் கந்தன்மாறன். அப்படி சொல்லும்போது பார்த்தா வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, காட்டு ப காட்டுப்பன்றியை வந்து வேட்டை நாய்கள் இல்லாமல் வேட்டையாட முடியாது. ஏன்னா சாதாரண அம்போ இல்லைன்னா வேலோ வந்து காட்டுப்பன்றியை எதுவுமே செய்யாது. அது அப்படியே அம்பை விட்டாலும் அது வந்து சாகாது, அதுக்குள்ள போகாது அம்பு அப்படின்னு சொல்லும்போது ஆதித்த கரிகாலன் பயங்கரமா சிரிச்சுட்டு, அப்படியா நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்றான்னா, ஆதித்த கரிகாலன் ஒரு காட்டுப்பன்றி மேல அம்பை விடுறான். அப்படி விடும்போது பார்த்தா அது காட்டு பன்றியோட உடம்புல போய் தச்சிருது. அப்படி தச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா அது அப்படி சாகுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த காட்டுப்பன்றி வந்து என்ன பண்ணுதுன்னா உடம்ப ஒரு உழுக்கு உழுக்குது. அப்படி உழுக்குன உடனே அந்த அம்பு வந்து ரெண்டா உடஞ்சி கீழே விழுந்துடுது. அப்படி விழுந்த உடனே பார்த்தா ஆதித்த கரிகாலன் இப்படி ஆச்சரியமா பார்க்கறான். அந்த நேரத்துல யாரு கந்தன்மாறன் வந்து ரொம்ப பயங்கரமா சிரிக்கிறான். அப்படி சிரிச்சுட்டு இருக்கும்போது, சரி கந்தன்மாறா, இப்ப வந்து நானும் வந்தியத்தேவனும் ஒரு காட்டுப்பன்றிய பின்தொடர்ந்து போறோம், ஆஹ் இன்னொரு காட்டுப்பன்றிய நீயும் ஆஹ் பார்த்திபேந்திர பல்லவனும் பின்தொடர்ந்து போங்க. அந்த ரெண்டு காட்டு பன்றியையும் ஆஹ் வந்து கொல்லாம வேட்டையாடாம நம்ம வந்து இங்கேருந்து போக போறதில்ல அப்படின்னு சொ சொல்லும் போது பார்த்தா அந்த இடத்துல காட்டுல வந்து சூரியன் ரொம்ப உச்சிக்கு வந்துருச்சு. எல்லாருக்கும் ரொம்ப சோர்வாயிடுச்சு. அதனால எல்லாரும் திரும்ப வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றான் கந்தன்மாறன். அப்படி சொல்லும்போது இந்த வேட்டையை முடிச்சுட்டு தான் நம்ம வந்து போறோம் அப்படின்னு ஆதித்த கரிகாலன் சொல்றான். அப்ப இவங்க ஒரு பக்கம் போறாங்க, யாரு? ஆதித்த கரிகாலனும் வந்தியத்தேவனும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திபேந்திர பல்லவனும் கந்தன்மாறனும் போறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா வந்தியத்தேவனும் ஆதித்த கரிகாலனும் போற பக்கம் பார்த்தா யாரோ வந்து ஒரு கால்வாய் வந்து தெரியுது. அந்த கால்வாயில ஒரு படகுல யாரோ வர மாதிரி இருக்கு. யாருடா வர்றது அப்படின்னு கேட்கிறா கேட்குறான் ஆதித்த கரிகாலன். அப்படி கேட்கும்போது வந்தியத்தேவன் சொல்றான், எனக்கும் சரியா தெரியல, ஆனா வர்றது படகுல வர்றது பார்த்தா பெண்கள் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்றான். பெண்களா? யாரு? நம்ம சம்புவரையர் அரண்மனையை சேர்ந்த பெண்களா இருக்குமோ அப்படின்னு ஆதித்த கரிகாலன் சொல்றான். அப்படி இருந்தாலும் இருக்கலாம், ஆனா அவங்க ஏன் இவ்வளவு தூரத்துக்கு வர போறாங்க அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்றான். அப்படி அவங்க அவங்களே தான் அவங்க தான் வராங்க அப்படின்னு சொன்னோடனே, சரி, பெரிய பழுவேட்டரையர் வந்து கோட்டை வாசல்ல திறந்துட்டு யானை மேல கோட்டையை விட்டு போற மாதிரி இருந்தது, அவர் மட்டும்தான் போனாரா என்ன அப்படின்னு ஆதித்த கரிகாலன் வந்தியத்தேவன் கிட்ட கேட்குறான். அப்படி கேட்கும்போது வந்தியத்தேவன் சொல்றான், ஆமா அவர் மட்டும்தான் போனாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஆஹா என்னோட சதி திட்டம் வந்து நடந்துருச்சு, இப்ப நந்தினி மட்டும்தான் அங்க இருக்கா, அதனால நந்தினியை பார்த்து தனியா பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா நந்தினிய தனியா போய் பார்த்து பேசுறதுல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஆஹ் ஒண்ணு தெரியுமா வந்தியத்தேவா, இந்த சோழ நாட்டுல என்ன என்ன மாதிரி ஒரு பயந்தாங்கொழி யாருமே பயங்கொள்ளி வந்து யாருமே கிடையாது. ஆஹ் அப்படி வந்து அப்படிதான் எனக்கு பயமா இருக்கு, அவளை தனியா பார்க்கணும் அப்படிங்கிறப்ப பார்த்தா எனக்கு வந்து ஒரு மாதிரியா உடம்பெல்லாம் வந்து நடுங்குது அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும்போது, என்ன இளவரசே நீங்க இப்படி சொல்றீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால எவ்வளோ வந்து ஒரு வெறி பிடிச்ச மாதிரி வேட்டையாடினீங்க, எல்லா மிருகங்களையும் புலி சிறுத்தை எல்லாத்தையும் வந்து இப்படி வேட்டையாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகும்போது பார்த்தா, இங்க பாரு வந்தியத்தேவா, இந்த மாதிரி வேட்டையாடுறது பெரிய வீரம் இல்லை, ஒரு புலி வந்து வேட்டை நாய நாயோட குட்டியை வந்து வேட்டையாடுறப்ப அதோட இது வந்து அதோட குட்டியை காப்பாத்துறதுக்காக அந்த வேட்டை நாய் வந்து அந்த புலியோட போய் சண்டை போடுது பாத்தியா, அதுதான் வீரம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். அப்படி பேசும்போது வந்தியத்தேவன் சொல்றான், நீங்க சொல்றது என்னமோ சரிதான், ஆனா நீங்க இப்ப எதுக்கு வந்து பயப்படுறீங்கன்னு எனக்கு தெ- தெரியும். ஆஹ் இந்த நந்தினியை வந்து நீங்க இவ்வளோ நாளா வேற ஒரு இதோட பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப வந்து அது உங்களோட உங்க கூட பிறந்த தங்கச்சி அப்படின்னு தெரிஞ்சக்கப்புறம் அவங்க கிட்ட எப்படி போய் பேசுறது அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அவ அவங்க தான் வந்து உங்க கூட பிறந்த தங்கச்சி சுந்தர சோழரோட பொண்ணு அப்படின்னு சொல்றான் வந்தியத்தேவன். என்ன வந்தியத்தேவா நீ இப்படி சொல்ற? நீ சொல்ற செய்தியெல்லாம் கேட்டால் எனக்கு திடுக்குன்னு இருக்கு. இப்படி வந்து இருக்கும்போது வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, அது என்னமோ உண்மைதான், நந்தினி உங்களோட சகோதரி தான் அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும்போது இப்படி நந்தினி வந்து உங்களோட சகோதரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் அவங்களுக்கு இன்னும் தெரியல. அவங்க வந்து சோழர்களை, அதாவது சோழர்களை அழிக்கணும்னு நினைக்கிற பாண்டியர்களோட சேர்ந்துட்டு இருக்காங்க, உங்களை கொல்லணும்னு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரியாது, எப்படியாவது நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறான் வந்தியத்தேவன். அப்படி சொல்லும்போது அப்படி யோசிச்சுட்டு அப்படியா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே இப்படி பேசிக்கிட்டு இருக்கான். அப்படி அது வந்து சுந்தர சோழரோட பொண்ணு தான் இளையராணி அப்படிங்கிறத ஆதித்த கரிகாலன் கிட்ட வந்தியத்தேவன் அவ்வளோ அழுத்தமாக சொல்கிறான். அதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் ஆதித்த கரிகாலன் வந்து நந்தினியை போய் பார்க்க போகிறானா, நந்தினி என்ன பண்ண போகிறா, இப்படி ஆதித்த கரிகாலனோட தங்கச்சி தான் நந்தினின்னு தெரிஞ்சக்கப்புறம் ஆதித்த கரிகாலன் நந்தினி கிட்ட எப்படி பேச போகிறான், என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.